DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மகிழ்ச்சி பொருந்திய நாளாக அமையட்டும். இதுவும் ஒரு என்னுடைய ஒரு நண்பர் தான் கேட்டிருந்தார். அவர் சொல்றார், அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியாத நிலை பிரச்சனையாக எனக்கு இருக்கிறது. அந்த இலக்கை அடையணும், அதுக்கு பல தடைகள் இருக்கின்றன. அப்ப இதுக்கு எப்படி நான் இந்த தடைகளை வந்து என்னுடைய பிரச்சனையை தீர்க்கிறது? அப்ப முதல் என்ன செய்யணும், பிரச்சனையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனை இருக்குன்னு தெரியாமலே பிரச்சனையில அம்பிட்டு போயிருக்கிறார்கள் பலர். அப்ப பிரச்சனையை சரியாக புரிதல், இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. சரி, அப்ப இதில இயல்பூக்கம் பாருங்க, விலங்குகள் எல்லாம் இருக்குது. அவ விலங்குகள் இயல்பூக்கம், இயல்பாகவே அதுகளுக்கு பிறந்த உடனே கண் மூட முதலே, கண் திறக்க முதலே அது டக்குன்னு தாயின பாலை குடிக்கும். அதுக்கு ஒரு பிரச்சனை, பசி பாருங்க, தீர்த்து கொள்கிறது. விலங்குகள் இயல்பூக்க முறையில், மனிதர்களும் சில இயல்பூக்க முறையில் இந்த பிரச்சனையை தீர்க்கிறார். அது இயல்பாக மனிதருடைய மூளை நரம்பு தொகுதி செயற்படுகிறது. அடுத்ததாக முயன்று தவறுதல் முறை. பாருங்க, ஒருக்கா முயன்று வெற்றி பெற்றா வெற்றி, தோல்வி என்றா அது கற்றல் பாடமாக அமையும். அப்ப பாருங்க, பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒன்று முயற்சி செய்கிறேன், வெற்றி பெறுகிறது. சில நேரம் முயற்சியில தோல்வி வருகிறது. அப்போ தோல்வி ஒரு கற்றல் பாடம். அது தோல்வி என்று நாங்கள் ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கலாம். அது ஒரு கற்றலாக எடுத்துக்கொண்டு அடுத்ததில் செயலாற்றினீர்கள் என்றால் அந்த பிரச்சனையில் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக பிரச்சனை தொடர்பான ஒரு அகக்காட்சி, புலக்காட்சி. இந்த பிரச்சனை எவ்வளவுத்துக்கு சிக்கல்களை தரப்போகுது, என்ன தாக்கத்தை விளைவிக்க போகுது, ஆகவே இதற்கு எதுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது, எப்படி இந்த பிரச்சனையான முரண்பாட்டை தீர்க்கிறது. அப்ப இதுக்குள்ள அப்போ உங்களுடைய உள்ளுணர்வு வேலை செய்யும். உள்ளுணர்வு உளவியல்ல அது உங்கள்கிட்ட இருக்கு அந்த ஆற்றல். அப்ப அந்த ஆற்றல் வேலை செய்ய தொடங்கும். அப்ப இந்த பிரச்சனை சால்வ் பண்றதுக்கான நுட்ப முறைகள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அப்ப பிரச்சனையை சரியாக விளங்கினால் தரவுகள் சேகரிக்கணும். அப்ப பிக் டேட்டா, பிரச்சனை தொடர்பாக பிக் டேட்டாவை யார் வச்சிருக்கிறாரோ, அதிகமான தரவுகளை யார் வச்சிருக்கிறாரோ அவர் வெற்றி பெறுவார், பிரச்சனையை சால்வ் பண்ணுவார். பாருங்க, இதுதான் இன்றைய சமகால உளவியல். இதில் நீங்க பரிச்சயமானவராக இருக்க வேண்டும். அடுத்தது நம்பிக்கை, அடுத்தது முனைப்பு. அப்ப பாருங்க, இதுல நீங்க முனைப்பு, முயற்சி, ஆர்வம், ஈடுபாடு கொள்ளணும் பிரச்சனையை தீர்க்கிறது இல்லை. சும்மா விட்டுட்டு அது பெரிய சிக்கலா வருகின்ற பொழுதோ அம்பிட்டு போயிடுவோம். இப்போ இதில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அடுத்ததாக கற்றல் இடமாற்றம். இதுதான் சொன்னோம், தோல்வி ஒன்று வந்ததுன்னா அது ஒரு கற்றல். ஆகவே நான் என்ன சரியாக செய்யணும். இன்னொன்று வெற்றி வந்தேன்னா அங்கே வெற்றி அடைஞ்சது இங்கே வெற்றி அடைகிறதுக்கு பாருங்க, அங்கே கற்றது இங்கே இடமாற்றமாக வருகிறது. அப்போ அங்கே தோல்வி அடைந்தது ஒரு இடமாற்றமாக வர்ற, இது செய்யக்கூடாது, எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, பிரச்சனையை தீர்ப்பதற்கு. நீங்கள் சில செய்தால் பிரச்சனை இன்னும் கூடிரும். கன பேர் பிரச்சனையை தீர்க்கிறது பதிலாக கூட்டி விட்டுருவாங்க, அது இல்லை. அடுத்த பிரச்சனை தீர்வுக்கு என்ன செய்யக்கூடாது, அப்போ என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், இதில் நீங்கள் கூடுதலான அக்கறை செலுத்தினால் பிரச்சனை தானாக தீர்ந்துவிடும், இலகுவாக தீர்ந்துவிடும். அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். ஆக இன்றைய சமகாலத்தில் எல்லோருமே பிரச்சனைகளோடு இருக்கிறார்கள். பிறந்த குழந்தையிலிருந்து மாணவர்கள், மனிதர்கள் எல்லோருமே இந்த பிரச்சனையை இலகுவாக கையாளுகின்ற ஆற்றலுக்கும் ஆளுமைக்கும் உளவியல் கல்வி தேவை. அதான் இந்த ஊடகம் இந்த உளவியலுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களை வளப்படுத்துவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தந்து கொண்டிருக்கிறது. ஆக எமது வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும், அதற்கான தீர்வுகளும் வந்து கொண்டே இருக்கும். ஆக நீங்க ஈடுபாட்டோடு இன்வால்வ்டா புத்திசாலித்தனமாக நீங்கள் நிலைமைகளை கண்காணித்தல், அவதானித்தல், தீர்மானங்களை எடுத்தல். உணர்ச்சி பூர்வமா அந்தரப்பட்டு பொறுமை இழந்து தீர்மானங்களை எடுக்கிறது இல்லை. சரியா ஸ்டடி பண்ணணும். அப்ப ஸ்டடி பண்ணினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அது புரிதல் ஏற்படும். அந்த புரிதல் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அது ஒரு செயன்முறையை காட்டும். இதுக்கு இதுதான் செயன்முறை. அப்போ உங்களுடைய உள்ளார்ந்த ஆற்றல் வேலை செய்ய தொடங்கும். அப்ப இந்த வேலை மூலம் ஒரு சாதனையாளர்களாக, பிரச்சனை தீர்க்கின்ற ஆற்றல் உள்ளவர்களாக நீங்கள் வருவீர்கள். நன்றி, வணக்கம்.